இந்தியாவில் கள்ளக்காதல் ஏற்படும் டாப் 10 நகரங்கள். முதலிடம் பிடித்த தமிழ்நாட்டின் முக்கிய நகரம். திருமணம் அப்படிங்கிறது இந்திய சமுதாயத்துல உறவல்ல, அது ஒரு புனிதமான சடங்காகவும் கலாச்சார அடிப்படையாகவும் பார்க்கப்படுது. ஆனா இப்ப கொஞ்சம் வருஷங்கள்ல இந்த பாரம்பரியத்துக்கு பிசகலாக திருமண உறவுகளை மீறி பழகும் வழக்கம் இந்தியாவுல அதிகரிச்சு வருது. இந்த நேரத்துல ஆஸ்லே மெடிசன் அப்படிங்கிற உலகளாவிய டேட்டிங் தளத்துல பதிவு செய்யும் இந்தியர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிறத பார்க்க முடியுது. இந்த தளத்துல திருமணமானவங்க, உறவுல இருக்கிறவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு வெளியான தொடர்புகளை தேடுறாங்க அப்படிங்கிறது கவலைக்குரியது. சமீபத்துல புள்ளி விவரங்களை பார்த்தா பெரிய நகரங்களோட சேர்ந்து சின்ன நகரங்களும் கள்ள உறவுல அதிக ஈடுபாடு காட்டி வர்றாங்க. அதுலயும் 2025வது வருஷத்துல தமிழ்நாட்டோட kanchipuram இந்த பட்டியல்ல முதலிடம் பிடிச்சிருக்கிறது அதிர்ச்சி அளிக்குது. 2024ல 17வது இடத்துல இருந்த kanchipuram ஒரு வருஷத்துக்குள்ள நேரா முதல் இடத்துக்கு போயிருக்கு. கோவில்களுக்கும் பாரம்பரியத்துக்கும் பெயர் பெற்ற நகரம் இப்படி ஒரு பட்டியல்ல உயர்ந்து வர்றது வருத்தத்தை ஏற்படுத்துது. பாரம்பரியத்துக்கு பெயர் பெற்ற தமிழ்நாட்டோட kanchipuram கோயில்கள், பட்டு புடவைகள் அப்படின்னு ஒரு கலாச்சாரமான மையமா இருந்தாலும் இப்ப டேட்டிங் செயலிகளின் பரவலான பயன்பாட்டு காரணமா கள்ள உறவுல அதிக ஈடுபாடு உள்ள நகரமா மாறி இருக்கு. இது 2025வது வருஷத்தோட பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சிருக்குது அப்படிங்கிறது வரலாற்றுல புதிய திருப்பமா பார்க்கப்படுது. இந்தியாவோட தலைநகரோட மையப்பகுதியான மத்திய டெல்லி பணக்கார குடும்பங்களும் உயர்நிலை அலுவலர்களும் அதிகமா வசிக்கும் இடமாக இருக்குது. பணம், ஆடம்பரம், தனிப்பட்ட தன்மை எல்லாமே அங்க கள்ள உறவுகளை வளர்க்கும் சூழலை உருவாக்கி இருக்குது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் பெருகும் நகரமாகவும் கூர்கான். நீண்ட வேலை நேரம், அதிகாரப்பூர்வமான அழுத்தம், தனிமை இது எல்லாமே சேர்ந்து இங்க வேலை செய்யற இளைஞர்களை உணர்ச்சி ரீதியான தூரத்துக்கு இட்டு செல்லுது. இதன் விளைவா கள்ள உறவுகள் அதிகமாகும் நிலை உருவாகி இருக்கு. பணமும் படிப்பும் அதிகமா நிறைஞ்ச தென்மேற்கு டெல்லி பகுதி வேகமான நகர வாழ்க்கையால அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. பொருளாதார சுதந்திரம், தனி அடையாள தேடல் அந்த மாதிரி காரணங்களால இங்க கள்ள உறவுகளுக்கு இடமளித்து வர்றாங்க. இந்தியாவோட தொழில்நுட்ப தலைநகராக அறியப்படும் பெங்களூர்ல நிறைய மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள், ஐடி நிறுவன ஊழியர்கள் அதிகமா இருக்காங்க. ரொம்பவே அதிகமான நேர வேலை பார்க்கறது, சமூக சுதந்திரம் இந்த மாதிரி காரணங்களால திருமண உறவுகளை தவிர்த்துட்டு புதிய உறவுகளை தேடப்படும் போக்கு அதிகரிச்சிருக்குது. அமைதியான மலை நகரமாக பரவலாக அறியப்படும் டொராடூன் நகரமயமாக்குறதுனாலையும் பொருளாதார சுதந்திரத்தின் வளர்ச்சியாலையும் இப்ப திருமணத்துக்கு புறம்பான உறவுகளும் அதிகரிச்சு வருது. இளைஞர்கள் மட்டும் இல்லாம நடுத்தர வயதினரும் கூட இந்த போக்குல ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. பெரும்பாலான குடியிருப்புகள் கொண்ட நடுத்தர வர்க்க மக்களோட வசிப்பிடம் கிழக்கு டெல்லி. அங்க இருக்கிறவங்க இணையதளங்களை ஊடக புதிய உறவுகளை தேடுவத ஒரு புதிய நிலையா மாற்றி இருக்காங்க.
சமூக கட்டுப்பாடுகள் குறைவாகவே காணப்படுது. மாணவர்கள், ஐடி ஊழியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் அப்படின்னு பல துறைகள்ல இருக்கிற மக்கள் களப்பெற்ற நகரமா புனே விளங்குது. மேற்கத்திய வாழ்க்கை முறையும் இரவு நேர சுதந்திரமும் இங்க திருமணத்துக்கு புறம்பான உறவுக்கு வாய்ப்பளிக்குது. தெற்கு டெல்லி அப்படிங்கிறது ஆடம்பர வீடுகள், தனிமை, ரகசிய வாழ்க்கைக்கு பெயர் பெற்ற இடம். அங்க இருக்கிறவங்க அதிக படிப்பு, பணம், தனித்தன்மைய முக்கியமா கருதுறவங்க அப்படிங்கிறதுனால கள்ள உறவுகள் இயல்பான ஒன்றா பரவி வருது. இந்த பட்டியல்ல இருக்கிற ஒவ்வொரு நகரமும் சமூக மாற்றங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சி, தனி வாழ்க்கை முறையின் வளர்ச்சியால உருவான புதிய உறவியலின் நிழலாக பார்க்கப்படுது. இது ஒரு சமூக எதிரொலியாகவே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப கள்ள உறவுகள் பெரிய நகரங்கள்ல மட்டும் இல்லாம சின்ன நகரங்கள்லயும் விரைவா பரவி வருது. சமூக மாற்றங்கள், தொழில்நுட்ப வளர்ச்சி, தனிமை, தனி அடையாள தேடல் இதையெல்லாம் இந்த வளர்ச்சிக்கு அடிப்படை காரணமா இருக்குது. இது நம் சமூகத்தின் உறவியல் மதிப்பீடுகளை மீண்டும் சந்திக்க வைக்கும் தருணமாகும்.